அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டும். அத்தோடு நேற்று வரைக்கும் உயிரிழந்த 35,303 பாலஸ்தீன அப்பாவிகளுக்காகவும், அதில் காயமடைந்த 79,261 பேர், காணாமல் போனவர்கள் 11,000, 100 சயின்டிஸ்ட், 500 டாக்டர்கள், இப்படி படுகொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கையில் இவர்களுக்காக அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகங்களை கடந்து உலகம் முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் உண்ணாவிரதமும் போராட்டங்களும் நடத்தியிருக்கிறார்கள். பலதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் மீது இறைவன் தன்னுடைய அருளை பொழிவானாக. அன்பார்ந்த நேயர்களை, ஜபாலியா என்பது கடந்த 4-5 நாட்களாக மிகப்பெரிய யுத்த களமாக மாறி வருகிறது. அந்த மிகப்பெரிய யுத்த களத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ரொம்ப சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், இந்த எக்கனாமிஸ்ட் என்ற பத்திரிகை Israeli army stuck in a cycle of death in Gaza, காசாவில் மரணத்தின் சுழற்சியில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அதையே நத்தியானுடைய பார்ட்டி, லிக்விட் பார்ட்டியைச் சேர்ந்த ஒருவர் சொல்லியிருக்கிறார், நாம் இந்த வகையில் வெற்றி பெற முடியாது, நமது தோழர்களை, நமது இராணுவத்தினரை நாம் வீணாக பலி கொடுத்து கொண்டிருக்கிறோம். நான் பொறுப்பேற்று கொண்டு இதில் என்ன வந்தாலும் நானே பொறுப்பு என்று உறுதி எடுத்து சொல்கிறேன். ஹமாஸுடைய ஒரு பட்டாலியன் கூட அழிக்கப்படவில்லை. 24 பட்டாலியன் இருக்கிறது. 24 பட்டாலியனும் நிற்கிறார்கள், நிலைகுலையாமல் சண்டை போடுகிறார்கள். இது எனக்கு நன்றாக தெரியும், எனக்கு கிடைத்த தகவல்களை வைத்து சொல்லுகிறேன் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். ஆக நேற்று ஜபாலியாவில் நிறைய பிணங்களை குவித்திருக்கிறார்கள். அதில் பல என்னவென்று சொன்னால், இந்த ஐ ஆஃப் டனல் சொல்லக்கூடிய இந்த சுரங்கப்பாதைகளுடைய கண்கள் அது வரைக்கும் கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து அதுக்கு பிறகு பிளாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது 2-3 இடத்துல நடந்திருக்கு, ரப்பாலேயும் நடந்திருக்கு. அதே போல் ஜபாலியாவில் இஸ்ரேலிய இராணுவம் வந்து ஒரு அளவுக்கு அழித்து விட்டு வந்து விட்டோம், நாம் வந்திருக்க பகுதியில் பின்னாடி ஹமாஸோ எதுவும் இல்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் திடீரென்று பார்த்தால் ஹமாஸ் போர் வீரர்கள் பின்னாடி இருக்கிறார்கள். ஒரு சத்தம் அடிக்கிறார்கள், இவர்கள் துண்டு துண்டாக போகிறார்கள். ஆக இந்த மாதிரி நேற்று நிறைய நடந்திருக்கு. ஜபாலியாவில் நேற்று நடந்ததை வைத்து கொண்டுதான் எக்கனாமிஸ்டும் லிக்விட் பார்ட்டியினுடைய மெம்பரும் இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். இதை விட பெரிய டிராஜடி என்னன்னா, இந்த போராளிகள், இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை சேர்ந்த 600 குடும்பத்தினர் முதலில் ஒரு மனு கொடுத்தார்கள். பிறகு 300 பேர் கூட சேர்ந்துக்கிட்டாங்க. நேற்று 1000த்துக்கு மேற்பட்டவர்கள் என்று ஹரஸ் பத்திரிகையும் இஸ்ரேலுடைய இதர பத்திரிகைகளும் சொல்லுகிறது. அங்கே 1000 தாய்மார்கள் கூடி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளுடைய குழந்தைகளை நாம் திருப்பி வர்றதுக்கு வழி தெரியாத இடத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். எந்த லட்சியமும் நிறைவேறாத நிலையில் நாம் நமது குழந்தைகளை பலி கொடுத்து கொண்டிருக்கிறோம், எங்கள் பிள்ளைகளை பலி கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று கதறி இருக்கிறார்கள். ஹெல்வியை சந்தித்திருக்கிறார்கள். அவன் தான் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், அதாவது எல்லா இராணுவத்துக்கும் தளபதி. அவனை சந்தித்து அவர்கள் தங்களுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தை உடனேயே நீங்கள் ஒத்துக்கொண்டு ஹாஸ்டேஜஸை மீட்டு, அதாவது அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்டு கொண்டு வாங்கன்னு கதறி இருக்காங்க. ஆனால் ஹெல்வி 2 பொய்யை சொல்லியிருக்கான். ஒன்று, நாங்கள் 3 பேரை காப்பாற்றிட்டோம். அதாவது 3 பேரோட அழைத்து செல்லப்பட்டவர்களில், அழைத்து செல்லப்பட்டவர்கள்னு சொல்லலை, கேப்டிவ்ஸ், அதாவது அக்டோபர் 7 பிடித்து செல்லப்பட்ட 3 பேரை நாங்கள், 3 பேருடைய பிணத்தை, 3 பேர் இல்லை, 3 பேருடைய பிணத்தை நாங்கள் மீட்டு விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சொல்லி மக்களை ஏமாற்றிருக்கான். மீதி உள்ளவங்களே நான் மீட்டுருவேன், இதை பணத்தையா உயிரோடையான்னு சொல்லலை. அந்த 3 பேர் யார் என்று ஹமாஸு இன்னும் ஒரு சில மணி நேரத்துக்குள்ளால் இவங்க பேரையும் போட்டு போட்டோவையும் போட்ட உடனே அவங்க சொல்லிட்டாங்க, இவங்க எங்கள் கஸ்டடியில் என்னைக்கு இருந்ததே கிடையாது. இவங்க அக்டோபர் 7 ஒருவேளை அங்கே நடந்த யூதர்களுடைய குண்டு, இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய குண்டு வீச்சில் அவர்கள் இறந்திருக்கலாம், அவர்களுடைய பாடியை இப்போதான் காட்டுறாங்கன்னு அவங்க உடனே மறுத்துட்டாங்க. இந்த பாடியை நாங்கள் எப்படி இவங்க கையில் கிடைக்கிற அளவுக்கு நாங்கள் போடலை யாருடைய பாடியையும். அப்போ அங்கே ஒரு பொய் ஒரு 3 மணி நேரத்தில் அது மறுக்கப்பட்டு விட்டது. ஆனால் அவரை வந்து சந்தித்த தாய்மார்களை அவரால் மிக எளிதாக ஏமாற்றி விட முடிந்தது. அப்படி ஜபாலியாவில் அது மாதிரி 2 பள்ளிவாசலை சுற்றி வந்திருக்கிறார்கள். பள்ளிவாசலை பாதுகாக்கிறதற்காக இறங்கிய பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதுடைய அல் குத்ஸ் படையினர் அவர்களை தகர்த்து ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள். இதை ரொம்ப தெளிவாக பார்த்து ஜோகாலண்டா இருக்கட்டும், ஹெல்வியா இருக்கட்டும், ஓரளவுக்கு யதார்த்தமாக நேற்று பார்லிமெண்ட் அவங்களுடைய வார் மினிஸ்டர்ல சொல்லியிருக்காங்க, நம்மளோட நீ வந்து ஒரு ஒழுங்கான முடிவு எடுக்காதனால நம்மளோட இராணுவத்தினர் ஒரு பூபி டிராப்ல இருந்து இன்னொரு பூபி டிராப்பு, ஒரு ஆம்புஷ்ல இருந்து இன்னொரு ஆம்புஷுக்காக போய் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு கஸ்தக் பிரிக்ங்கிற சொல்லியிருக்காரு, 2 மாசமா நீ அங்க இல்லை, கிளீனா அவன் தன்னை ரீக்ரூப் பண்ணிக்கிட்டான், ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டான். இப்ப நீ எந்த இடத்தையெல்லாம் பிடிச்சோம்னு சொல்லியோ அந்த இடத்துக்கு 3வது தடவையா போற. சைத்தூன்ல 3 தடவையும் தோத்துட்டு வந்தாச்சு, ஜபாலியால 2 தடவை தோத்துருக்கேன், இப்ப 3வது தடவையும் அங்கு பிணங்கள் குவிந்து கொண்டு இருக்கிறது. நார்தன் காசா தான் நம்ம முதல்ல கைப்பற்றிட்டோம்னா அங்கேயும் நேற்று நார்தன் காசாவில் 15 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அதையும் இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கொள்கிறது. இப்படி அடுத்தது இஸ்ரேலுடைய உளவுத்துறைக்குள்ளால் ஹமாஸ் பூந்துட்டாங்கங்கிற செய்தி. ஹமாஸ் எப்படி பூந்திருக்காங்கன்னா, அந்த சின்பத்தில் உள்ளவன் காசால உள்ள சாதாரண குடிமக்களோடு பேசுகிற அந்த டெலிஃபோன் கான்வர்சேஷன் கம்ப்ளீட்டாக கையில் எடுத்திருக்காங்க. அந்த குடிமக்கள்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் அவன் தலைமையகத்துக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை தகவல்களையும் கையில் எடுத்திருக்கிறார்கள். கையில் எடுத்து அதற்கு தகுந்தபடி வியூகம் அமைத்து தாக்கி இருக்கிறார்கள். சின்பத்துக்காரனை நேற்று சேர்த்திருக்கான். அப்போ அதை சொல்லுகின்ற போது என்ன சொல்றாங்கன்னா, வித் அட்வான்ஸ் டெக்னாலஜி, ரொம்ப அட்வான்ஸான டெக்னாலஜி. அதை சொல்லும்போது ஒரு குத்தலோட சொல்றானோ, அது காசாவுக்கு வெளியிலிருந்து இம்போர்ட் பண்ணப்பட்டது, அது பாலஸ்தீன் ஏரியாலேயே கிடையாது. இந்த நுண்மான் நுழைபுலம் மிகவும் அதிகமான அளவில் இவர்களுக்கு கிடைக்கிறது. எங்கிருந்து கிடைக்கிறது இவங்களுக்கு இந்த டெக்னிக்கெல்லாம், இந்த டெக்னாலஜி எல்லாம் ஆங்கிறத, அது பாலஸ்தீனுக்கே வெளியிலிருந்து கிடைக்கிறது, ஏன் ஈரான்னு சொல்ல மாட்டாங்களா? ஈரானிலிருந்து கிடைக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அதை இது நம்ம அக்டோபர் 7க்கு எப்படி தோத்தமோ அதை விட கேவலமாக நம்மளோட இன்டெலிஜென்ஸ், நம்மளுடைய உளவு தோத்து கொண்டு இருக்கிறது, நம்மளுடைய டெக்னாலஜி தோற்று கொண்டு இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது என்று இஸ்ரேலினுடைய ஹெல்வி என்கிற ஒரு இராணுவ தளபதி சொல்லியிருக்கிறார். அமித் ஹெல்வி என்பவர் சொல்லியிருக்கிறார். அவர் லிக்விட் பார்ட்டியை சார்ந்தவர். அவர் சொல்லுவார், நேற்று 39 பேர் ஒரே அடியாக இறந்திருக்கான். அதில் யாரிப் என்பவர் ஒருவர் ஒரு கமாண்டரும் 14 பேரும் காயம் பட்டிருக்காங்க. இந்த தகவல் எனக்கு இப்போ கிடைச்சிது. அப்போ இந்த யுத்தம் எதை நோக்கி போகிறது என்று தெரியவில்லை என்று ஒப்பாரி வைத்திருக்கிறார். ஆனால் ரஃபால அவங்க சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, ரஃபால ஒரே ஒரு பெட்டாலியன் தான் இருக்கிறாங்க. மீதி பாலஸ்தீனத்தோடைய எல்லா பெட்டாலியன்களும் இங்கே காசா இதர ரஃபா தவிர மீதி பகுதியில் வந்து அவர்கள் ரொம்ப அழகாக நம்மை தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அந்த நெட்சாரிம் ஏரியாவை தவிர வேற எங்கேயும் நமது படைகள் இல்லை என்ன சொல்லியிருக்காங்க. அப்போ அதில் என்ன சொல்றாங்கன்னா, இதை திரும்பியும் ரீகூப் பண்ணிடுவாங்க. அப்போ ஜபாலியால இருந்து ஒரு நாள் ரெண்டு நாளையில திருப்பி ஓடுவானு தெரியுது இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்க்கும்போது. அப்புறம் இந்த அமெரிக்கா ஒரு கடல் வழியாக ஒரு போர்ட்டு கொண்டு வரேன்னு சொன்னால அதை கொண்டு வந்து அதை நிறுத்தி விட்டதாகவும், அது வழியாக உணவுப் பொருட்கள் 360 வாகனங்களில் உணவுப் பொருள் வந்ததாகவும் உறுதி செய்கிறார்கள். அதில் ஹமாஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அமெரிக்காவினுடைய தந்திரம், இந்த யுத்தத்தில் நேரடியாக தன்னுடைய படையை கொண்டு வந்து இறக்குவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த போர்ட், இந்த மிதக்கும் துறைமுகமும் அதிலிருந்து வரக்கூடிய உணவு, அங்கே போய் வரக்கூடிய லாரி, இது எல்லாத்தையுமே அமெரிக்காவினுடைய படைகளும் இஸ்ரேலுடைய இராணுவம் தான் மெயின்டைன் பண்ணுமா. அப்போ என்ன அர்த்தம்? அவர்கள் இந்த யுத்தத்தில் நேரடியாக இறங்குகிறார்கள் என்ற அர்த்தம். ஆகவே அவர்களுக்கு இனி இதில் அழிவு இருக்கிறது என்பதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதோடு அவர் சொல்லியிருக்காரு, நாங்க உணவு தார பேர்ல கூட வெளிநாட்டு படைகள் காசா மண்ணுக்குள்ளால் போவதை நாங்கள் விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் உங்களையும் ஆக்குபேஷன் சொல்லக்கூடிய ஆக்கிரமிக்கப்பட்டு வந்த படைகளில் ஒன்றாக எடுத்துக்கொண்டு நாங்கள் உங்களை தாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக இப்போ ஒருவேளை இந்த உணவுப் பொருட்கள் வந்தால் வரட்டும், அது வரைக்கும் பொறுத்திருப்போம்னு சொல்ல, ஏன்னா உணவு பற்றாக்குறை அங்கே இருக்கிறது. இந்த ரஃபால இன்னும் 1-2 கிராசிங் இருக்கு, அதெல்லாம் ஓப்பன் பண்ணி உணவு வந்துகிட்டு இருக்கேன்னு தான் தகவல் சொல்றாங்க. இவங்க பிடிச்சி வச்சிருக்கிறது இஸ்ரேல் பிடித்து வைத்திருக்கிறதாக இஸ்ரேலிய மக்களிடம் சொல்லி ஏமாற்றக்கூடியது ஒரே ஒரு சின்ன இடம்தான் என்று சொல்லுகிறார்கள். அப்போ அடுத்தது இவங்க இந்த ஏரியாக்களில் நேற்று அபு உபைதா அறிக்கை விடும்போது சொன்னா, நாங்கள் 10 நாட்களில் ரஃபாவை தவிர மீதி இடத்துல மட்டும் 100 டேங்குகளை நாங்கள் எரிய செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தல ஹிஸ்புல்லா வந்து அதனுடைய தாக்குதல் 80 மிசில்களை தாக்கியிருக்கிறாங்க. அந்த S5, அதாவது ட்ரோனில் வந்து மிசிலை தாக்குமே, அது தாக்கியிருக்குது. 50-60 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் தாக்கியிருக்காங்க. அதில் மிக முக்கியமாக ஒரு தாக்குதல் என்னவென்று சொன்னால் 411வது ஆர்ட்லரி பட்டாலியனை கம்ப்ளீட்டாக அழிச்சிருக்காங்க. அதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை அழிச்சிருக்காங்க. நார்தன் கோஸ்டல் ஏரியான்னு சொல்லக்கூடிய அதாவது வடக்கு இஸ்ரேலுடைய பகுதியில் கோஸ்ட் ஆஃப் கலீலி இதில் இருந்த எல்லா ஸ்பை இதையும் இராணுவ தளங்களையும் அடித்து ஒழித்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் இப்போ ஒரு பொதுவாக ஹவுத்தீஸும் நேற்று ஈரானியன் சர்ஃபேஸ் டு ஏர் மிஷினில் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ ஹிஸ்புல்லாவும் அதே சர்ஃபேஸ் டு ஏர் மிஷினை பயன்படுத்தி அடிக்குது. அதனால் பல இஸ்ரேலுடைய இராணுவ கிட்டங்கிகள் தகர்க்கப்பட்டு இருக்கின்றன. இந்த பின்னணியில் இன்னும் 2 செய்திகள் வருகின்றன. ரெண்டும் ஒன்று தானான்னு தெரியல. ஒன்று வந்து அமெரிக்காவிலிருந்து வந்த ஆயுதங்களை ஏற்றி வந்த கப்பல் ஸ்பெயினில் வந்து அதனுடைய கடற்கரையில் நாங்கள் தற்காலிகமாக நின்று செல்ல வேண்டும், ரீஃபியூவலிங் இது மாதிரி உள்ள இதுக்குன்னு கேட்டதுக்கு ஸ்பெயின் இது பண்ணிக்கல. இன்னைக்கு ஹிந்து பத்திரிகை சொல்லுது, சென்னையில் இருந்து இஸ்ரேலுக்கு போன ஒரு ஆயுதம் தாங்கிய கப்பல் 8ஆம் தேதி கிளம்புனது, அதுவும் ஸ்பெயின் வழியாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனால் ஸ்பெயினை நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை கொண்டு போகிற எந்த கப்பலையும் நாங்கள் இங்கே விடமாட்டோம் என்று சொல்லி தடுத்திருக்கிறது என்ற செய்தியும் வருகிறது. ஆக இப்பொழுது அவனுக்கு ஆயுதமும் இஸ்ரேலுக்கு ஆயுதமும் கிடைக்காது என்ற நிலை வருகிறது. ஆனால் ஏற்கனவே எக்கச்சக்கமாக ஆயுதங்களை அவர்கள் குவித்து வைத்துத்தான் இருக்கிறார்கள். அடுத்தால 75 ராக்கெட் அட்டாக்கு ஒரே இடத்துல தாக்குனதில் அங்கே இருந்த குடியிருப்புகளில் இருந்த மக்கள் கிளம்பி போய்விட்டார்கள். அடுத்தால திப்ரி லேக்குன்னு உள்ள ஒரு இடத்த, அதாவது கலீலுக்கு அந்த பக்கம் திப்ரி லேக்குன்னு ஒன்று இருக்கான், அந்த திப்ரி லேக்கு தாண்டி அடித்ததில் அங்கிருந்த குடியிருப்புகளில் இருந்தவர்கள் கை செய்யப்பட்டு வெளியேறி இருக்கிறார்கள் என்றது தகவல். அடுத்தது ஹூத்திஸ் அவங்களும் நேற்று வந்து பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அமெரிக்கானுடைய கப்பல் எங்கேயோ இந்திய பெருங்கடலில் போயிட்டு இருந்ததை தாக்கியிருக்காங்க. 55 நாட்டிக்கல் மைல்ஸில் ஒரு சத்தம் கேட்டது என்று சென்டா, அதாவது அமெரிக்கானுடைய சென்ட்ரல் கமாண்ட் வந்து சொல்லியிருக்கு. அதனால் கப்பல்களெல்லாம் நீங்கள் திரும்பி வாங்க, அந்த கடலில் அந்த கொந்தளிப்பு தீர்ந்த பிறகு போகலாம் என்று சொல்லியிருக்கிறது. இதை தங்களுடைய 5வது கட்ட யுத்தம் என்று ஹூத்திஸ் வந்து அறிவித்திருக்கிறார்கள். அடுத்தது அங்கே அமெரிக்காவும் பிரிட்டனுமா சேர்ந்து அனுப்பின 4 அட்வான்ஸ்டு ஏர்கிராஃப்ட் MQ-9, அதாவது இந்த MQ-9 வந்து மல்டி ஹெட்டடு ட்ரோன். அது வந்து கண்காணிக்கும், தாக்கும், அதிலிருந்து பல ஒரே நேரத்தில் பல ஏவுகணைகள் வந்து தாக்க முடியும். அந்த ஏவுகணை அந்த இதில் 4 எண்ணத்தை நேரத்தை அடிச்சிருக்கேன். 4 எண்ணத்தை அடித்து துவம்சம் பண்ணியிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருக்கு, எந்த ஆயுதத்தை வச்சு நம்மளை இப்படி அடிக்கிறாங்கன்னு தெரியலன்னு. அடுத்தது ரெட் சீல யாரும் நேவிகேட் பண்ண முடியாது என்று சொல்லி அறிவிச்சிருக்கிறது, எங்களோடு ஒப்பந்தம் போட்டவர்களை தவிர என்று மீண்டும் ஒரு முறை அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அடுத்தல ஈராக்கோட இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் நாங்களும் ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக அவ ஏதாவது செய்யணுங்கிற நேற்று ஹைஃபா ரிஃபைனரி, ஹைஃபாவை சுற்றி நிறைய ஆயில் சுத்திகரிப்பு, எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் இருக்கின்றன. அனைத்தையும் ஏக காலத்தில் தாக்கி இருக்கிறார்கள். வழக்கம் போல the board of இலியாட், இங்கே தான் இஸ்ரேலுக்கு இராணுவம் இது வரக்கூடிய எல்லாம் போய் இறங்கணும். அங்கேயும் போனவற்றை அவர்கள் தடுத்து இருக்கிறார்கள், அடித்து துவம்சம் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ இவங்க இந்த மிதவை இதை ஏற்படுத்தி விட்டதால், மிதவை துறைமுகத்தை ஏற்படுத்தி விட்டதால் எல்லா கப்பலும் இனிமேல் இங்கே வரலாம். ஒருவேளை ஹூத்திஸ் தாக்கலைன்னா இங்கே வந்து இது வழியாக ஆயுதமும் ஆளும் படைகளும் வந்து இறங்கி இந்த ஹமாஸை அழிக்கிற வரைக்கும் நாங்கள் இருப்போம் என்று சொல்லலாம். ஆனால் ஹமாஸ் ஏற்கனவே புரிந்து கொண்டு அவர்களை நாங்கள் இனிமேல் உங்களை இங்கே அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. உணவுப் பொட்டலங்கள் மட்டும்தான் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எந்த அளவுக்கு அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும்னு தெரியல. அமெரிக்காவினுடைய படைகளும் இஸ்ரேலுடைய படைகளும் ஒரு ரூபா கூட இல்லை. அங்கே உணவுப் பொருட்களை வழங்குவதற்காகவே இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையின் ரிலீஃப் அண்ட் ஒர்க் ஏஜென்சி அதை கூட உள்ள விடலை. இந்த ரெண்டு படைகள் மட்டும்தான் ஹேண்டில் பண்ணோம்னா இவங்க என்னத்தை அதை அங்கே கையாள்வார்கள், எதை கொண்டு வருவார்கள், எதை கொண்டு போவார்கள், யாருக்கு இந்த உணவை கொடுப்பார்கள், உணவு கொடுப்பார்களா அல்லது விஷத்தை கொடுப்பார்களா என்பதெல்லாம் பொறுத்து இருந்துதான் பார்க்க வேண்டும். அதன் பிறகு நேற்று வெள்ளிக்கிழமை அல் அக்ஸா பள்ளிவாசலில் 25,000 பேர் தொழுதிருக்கிறார்கள். ஆனால் ஒரு பெருங்கூட்டத்தினர் இஸ்ரேலிய இராணுவத்தாலும் இஸ்ரேலிய போலீஸாலும் அங்கே வந்த செட்டிலர்ஸ் சொல்லக்கூடிய வந்தேரிகளினுடைய கலாட்டாலும் ஜும்மா நேரத்துக்கு உள்ளே போகாமல் வெளியில் தொழுது இருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணிக்கை பல லட்சமாக இருக்கும் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆக பள்ளிவாசலை நாங்கள் விடமாட்டோம் என்பதில் அவர்கள் தெளிவாகவே நேற்று வந்து பெருமளவில் கூடியிருக்கிறார்கள். கெடுபிடிகள் இல்லை என்று சொன்னால் பள்ளிவாசலுக்கு உள்ளாலேயே 1,50,000 பேருக்கு மேலே தொழுதிருப்பார்கள் என்பது கணிப்பு. இதை டிபார்ட்மெண்ட் ஆஃப் அவுகாஃப் ஜெருசலம், ஜெருசலத்தில் உள்ள அவுகாஃப் டிபார்ட்மெண்ட்டை அறிவித்திருக்கிறது. அப்புறம் இப்ராஹிம் பள்ளிவாசல்னு ஒன்று இருக்கு. அது அல் அக்ஸா அளவுக்கு அதை முக்கியத்துவம் கொடுத்து போகிறாங்க. அதில் யூதர்களும் எங்களுக்கு அதில் வணக்க வழிபாட்டுக்கு உரிமை இருக்கிறது என சொல்லுகிறார்கள். நேற்று மகரிபு புறவே அதை தடுத்து விட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், வெள்ளிக்கிழமை அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்களை தடுப்பதற்கான படைகளுக்கு அதை பாசறை இறக்குவதற்கு அது தேவைப்படுகிறது என்று இருந்தாலும் நுழைந்து உள்ளே உட்கார்ந்து காலையில் ஜும்மா வரைக்கும் முந்தா நாள் மகரிபிலிருந்து நேற்று ஜும்மா வரைக்கும் தொழுது விட்டு போயிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் தங்களுடைய பள்ளிவாசல்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது இந்த போராட்ட ப்ரொட்டஸ்ட் தான் இப்பொழுது உலகத்தை உலுக்கி கொண்டு இருக்கிறது. பெல்ஜியம் மாணவர்கள் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி மாணவர்களைப் போல அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பெல்ஜியம் பல்கலைக்கழகங்கள் இஸ்ரேலிய பல்கலைக்கழகங்களோடு போட்டிருந்த 3 ஆராய்ச்சியை நிரந்தரமாக கட் பண்ணி விட்டாங்க. இனிமே உங்களுக்கு எங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது என்று துண்டித்து விட்டார்கள். இந்த சிட்டின்ல நிறைய சிட்டின் அண்ட் டீச்சின் சொல்லக்கூடிய முகாம் அமைத்து அவர்கள் அங்கே படித்து கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா. இஸ்லாமிய கான்செப்ட், போராளிகளுடைய வரலாறு, அதே போல அமெரிக்காவின் உதவி இஸ்ரேலுக்கு, இஸ்ரேல் இதுவரைக்கும் செய்த இனப்படுகொலைகள் எல்லாவற்றையும் இளைய தலைமுறையினர் கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள்தான் இனி இந்த உலகத்தை வழிநடத்த போகிறார்கள் என்று சொன்னால், ஏனென்று சொன்னால் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி தான் இந்த இப்போ ரொம்ப ஆங்கில நாட்டினுடைய 20 பல்கலைக்கழகங்கள், Oxford, Cambridge, Queen Mary's in London, King's College in London, University College in London, இவையெல்லாம் நேற்று புதுசாக சிட்டின் அண்ட் டீச்சின்னு தொடங்கி இருக்கிறார்கள். ஆக இவங்க கஷ்டப்பட்டு வளர்த்த அந்த இஸ்லாமோபோபியோ பெரிய அளவில் அடி வாங்கி கொண்டு இருக்கிறது. நம்ம 1000 கிளாஸ் நடத்தினாலும், 1000 பல்கலைக்கழகங்களை நடத்தினாலும், 1000 சிறப்பு பேருரைகளை நடத்தினாலும் இந்த மாணவர்கள் வரமாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இஸ்லாத்தை வெறுக்க காலாகாலமாக ஏறத்தாழ ஒரு 1200 ஆண்டுகளாக அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களாவே முன் வந்து படித்து கொண்டிருக்கிறார்கள். இது இஸ்லாத்திற்கு வரலாறு முழுவதும் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. இப்போ இன்னொரு உண்மையை நேற்று அந்த மாணவர்கள் கண்டுபிடித்து இருக்கிறார்கள். அமெரிக்காவில் கொலம்பியா பல்கலைக்கழகம் தான் முதல்ல இந்த போராட்டத்தை தொடங்கி பயங்கரமான அது உலகம் முழுவதும் பரவுவதற்கு காரணமாக இருந்தது. அங்கதான் இந்த சிட்டின் அண்ட் டீச்சின்னு முதல்ல ஆரம்பிச்சாங்க. அவர்களை ரவுடிகளை விட்டு அடிக்கவும் நியூயார்க் போலீஸ், அது நியூயார்க்கில் இருக்கு, அமெரிக்கானுடைய ஒரு முக்கியமான நகரம், அந்த நியூயார்க் போலீஸை ஏவி அடிப்பதற்கு குண்டர்களுக்கும் மேயருக்கும் பணம் கொடுத்துருக்காங்க. ஆதம் மெரிக்னு சொல்லக்கூடிய அந்த மேயரும் பணம் வாங்கியிருக்காரு. யார்கிட்ட தெரியுமா? இஸ்ரேலிய நன்கொடையாளர்கள், அதாவது இஸ்ரேலிய பிஸ்னஸ் மேன்லாம் சேர்ந்து 100 பிரான்ச் வச்சிருக்காங்கன்னா லண்டன் முழுவதும். அவங்க அவ்வளோவருமே அங்கே இருக்கக்கூடிய அந்த பிரான்ச்சஸில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பணம் போட்டு அந்த மேயருக்கு பணத்தை கொடுத்து குண்டர்கள் இந்த மாணவர்களை தாக்குவதற்கு போலீஸு பாதுகாப்பு, அந்த மாணவர்கள் மீது அத்துமீறினார்கள், சட்டத்தை கீழ்ப்படியவில்லை என்று வழக்குகள். அதில் தான் யூத மாணவர்கள் கூட கைதானார்கள். ஆக இந்த உண்மையை கண்டுபிடித்த பிறகு ஆங்கில நாடு முழுவதும் ஒரு பரபரப்பு. அதனால் பல நூறு இன்னும் பல பல்கலைக்கழகங்கள் அதில் சேர்ந்த, பல நூறு இல்லை, இன்னும் பல பல்கலைக்கழகங்கள் சேர்ந்திருக்கின்றன. இப்போ அமெரிக்காவில் 80 பல்கலைக்கழகம், காலேஜஸ் இவங்கெல்லாம் சேர்த்து, ஸ்கூல்ஸ் இதெல்லாம் சேர்த்து, இங்கே புதுசாக 20 பல்கலைக்கழகங்களும் காலேஜஸும். அதில் இந்த ஸ்கூல் ஆஃப் காமர்ஸ்ன்னு சொல்லுவது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா ஆக்ஸ்போர்டு, கேம்பிரிட்ஜ் இந்த பல்கலைக்கழகங்களில் படிப்பவர்கள் தான் பின்னர் ஆங்கில நாட்டு ஆளக்கூடியவர்களாக வந்திருக்கிறார்கள். பலர் அமெரிக்காவில் மிக மிக முக்கியமான பதவிகளிலும் பொறுப்புகளிலும் இருக்கிறார்கள் என்பது வரலாறு. அந்த வரலாற்றை உடைய இந்த பல்கலைக்கழகம் இப்பொழுது மாணவர்களால் நிரம்பி இஸ்லாத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது. ஆக இந்த மொத்த மக்களுடைய எழுச்சியின் மூலம் இந்த போராளிகள் பலதை சாதித்து விட்டார்கள். உயிரை தந்தவர்கள் 35,000க்கும் மேற்பட்டவர்கள் உயிரை தந்து இந்த உலகத்தை உசுப்பி விட்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்களுக்கு இதற்காகவே ஒரு பெருங்கூலி மறுமை என்ற மறு உலக வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வார்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.